அண்ணா ராஜிவ்காந்தி வெள்ளை காரு, வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, கருப்பு பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கெத்தாக வந்து சுற்றினார் இல்லையா? இதுக்கு மேலே அவர் வந்து சுத்த முடியாது, ஏன்னா திமுகவில் இருந்து அவரை அடித்து துரத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதுக்கு பின்னாடி காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ரெக்கார்டு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின்கிட்டே உதயநிதி ஸ்டாலின்கிட்டே போயிருக்காமா. அந்த ரெக்கார்டில் வந்து நம்ம ஐயா தண்ணியை போட்டு ராஜீவ் அண்ணன் வந்து உளறி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ வந்துச்சு இல்லையா, உதயநிதி ஸ்டாலின் இந்த பக்கம் ஸ்டாலின், நடுவில் நம்ம அண்ணன் ராஜிவ்காந்தி போனார் இல்லையா, அதுக்கப்புறமே கட்சிக்குள்ளே வந்து சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. இவர் கட்சிக்குள்ளே வந்து லாபி பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காளியம்மாள் ப்ரொஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, வெற்றிக்குமரன் ப்ராஜெக்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ஜெகதீச பாண்டியன் ப்ராஜெக்ட்லாம் அப்படி ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கதறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மூவாயிரம் பேரை கட்சியில் இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது பேரை இணைச்சிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தில்லுமுள்ளு வேலை பார்த்துருக்காருல. அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் எப்பயுமே ஒரு கட்சினா ப்ரமோஷன் பண்ணுவாங்க. இப்போ மாணவரணி தலைவராக இருந்துட்டு அப்புறம் கழகத்தோட துணை பூசலானால் அது ஒரு வளர்ச்சிங்களா? ஆனால் தலைவராக இருந்துட்டு அதே அன்னைக்கு செயலராகிறதெல்லாம் வந்து டீ ப்ரமோஷன் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆளுங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
ஐயா புல்புடுங்கி கருணாநிதி
சர்க்கர நாற்காலி சதிகாரன் கலைஞர் கருணாநிதி,
கரும பிடிச்ச கண்ணாந்தி.
முன்னாள் வசனகர்த்தா கலைஞர் கருணாநிதி.
சக்கர நாற்காலி சதிகாரன் அப்படின்னு சொல்லி பேசுவார் இல்லையா கருணாநிதியை, அதை வந்து அந்த மாதிரி வீடியோக்களையெல்லாம் வந்து பரப்பியிருக்காங்க. ஏன்டா ஒரு தமிழை வந்து தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்தா சாதி கட்சி, ஆனால் தெலுங்கர் கருணாநிதி கட்சி ஆரம்பித்தா திராவிட கட்சி, தெலுங்கர் வைகோ கட்சி ஆரம்பித்தா திராவிட கட்சி அப்படின்னு சொல்லி பேசுவார். அந்த வீடியோலாம் நம்ம ஆளுங்க வந்து வைரல் படுத்தி விட்டனால அண்ணனுடைய பதவிக்கு வந்து ஆப்பு வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் வந்து சாதி ரீதியாக வந்து எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தியை பார்த்தாலே நம்மளுக்கே பொறாமையாக இருக்கும். என்னென்னா அப்படி காரு பார்க்கணும், அப்படி ஒரு அப்படியே மாசாக இருக்கும். அந்த கார் எப்படியா இருந்தாலும் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே தாங்க இருக்கும். அது வெள்ளை காரு, அந்த காரில் வெள்ளை சட்டை போட்டு அப்படியே அப்படியே மாணவர்களின் தலைவர் அப்படியே நம்ம கட்சியிலேருந்து ஒருத்தன் போய் எப்படி இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படியெல்லாம் வந்து வலம் வந்தார். அப்படியே பார்க்கணும், அப்படியே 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 அந்த கட்சியில் திமுக கட்சிக்காரனுக்கு வந்து பேசுறதுக்கு பாயிண்ட்ஸே இருக்குது. அண்ணன் தான் போய் பார்த்தீங்களா கருணாநிதி அப்படி இப்படி சீமான் தான் உளவாளி அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தாப்புல. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா அண்ணனுக்கு அண்ணனுக்கு வந்து ப்ரொஜெக்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியில் இருந்த ஆட்கள்லாம் வந்து நம்ம கட்சியை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதில் முதல் விஷயம் என்னென்னா மூவாயிரம் பேரை கட்சியில் வந்து இணைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இணைச்சிருக்காரு. அந்த இணைப்பு விழாவில் வந்து பிரியாணியெல்லாம் போட்டிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்திருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் வந்திருக்காரு, எல்லாம் வந்திருக்காரு. ஆனால் அண்ணன் எப்படி பித்திராட்டம் பண்ணி ஏமாத்திருக்காரு அப்படின்னா முப்பது பேர் தான் நாம் தமிழர் கட்சிக்காரன். அது வந்து வருஷம் வருஷம் வந்து வர்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி ப வந்தாலும் போகும்போது கூப்பிட்டு போனாங்கல்ல, அந்த முப்பது பேர் தான். இந்த மூவாயிரம் பேருங்கிறது விபூதி அடிச்சிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன் எல்லாரும் வர வச்சு இணைப்பு விழான்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி நடத்தி அதில் வந்து முப்பது பேர் தான் நாம் தமிழர் கட்சிக்காரன். அதுக்கு அவர் கூட எப்பயுமே இருக்க வைக்கதான் தெரிஞ்ச உடனே பார்த்து டேய் எங்களை ஏமாத்திருக்கியா அப்படின்னு சொல்லி காரி காரி துப்பியிருக்காங்க. அப்போயே வந்து டெல்லியில் அந்த இந்திய எதிரி போராட்டம் இருக்குல்ல, மாணவர் அணி சார்பாக வந்து நடந்திருக்கு. அதில் வந்து அண்ணனை கலந்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது ஒரு பாயிண்ட். அடுத்து ரெண்டாவது, இந்த ஃபோட்டோ பாருங்கள், உதயநிதி ஸ்டாலின் இந்த பக்கம், இந்த பக்கம் வந்து ஸ்டாலின், நடுவில் வந்து நம்ம அண்ணன் ராஜீவ்காந்தி. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கெத்து வாரு நம்ம தலை, அப்படியே அந்த கெத்து தான். இந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு தலைமை குடும்பம் இருக்குல்ல, துர்கா ஸ்டாலின் அவங்கெல்லாம் வந்து டேய் நீ எல்லாம் ஒரு ஆள், நீ பண்ணுறது பிராடு பித்தலாட்டம், உன்னையெல்லாம் வந்து செய்தி தொடர்பாளரை மாணவன் தலை போட்டே தப்பு, நீ எல்லாம் இப்படி கூட வர்றியா, இதுக்கு மேலே பின்னாடி தான் வரணும் போடா அப்படின்னு சொல்லி தான் பதவியை டீப்ரமோஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. அது மட்டும் இல்லாமல் அக்கா காளியம்மாளை எப்படியாவது க நான் திமுகவில் சேர்த்துறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரொஜெக்ட் வந்து ஃபெயில் ஆயிடுச்சு. இவரும் என்னென்னமோ பண்ணி பார்த்துருக்காரு. காளியம்மாள் வாங்க, நான் உனக்கு அதை பண்ணுறோம் இது பண்ணுறோம், பார்த்தீங்களா நான் வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை காரில் போகிறேன், ஆ அது மாதிரி உங்களையும் நான் ஆக்கி விட்றேனே அப்படின்னு இருக்காரு. அக்கா காளியம்மாள் வந்து இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி, எனக்கு உடம்பு சரியில்லை, இப்போ காளியம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லையாம்மா விசாரித்து பார்த்தோம், அதனால தான் இப்போ நான் காளியம்மாளை பற்றி நியூஸே போடுறது இல்லைல்ல, அவளுக்கு உடம்பு சரியில்லை பாவம், அதனால அந்த அக்கா வந்து இல்லை திமுக வர மாதிரில தம்பின்னோடனே அந்த திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால அண்ணனுக்கு என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா பின்னடைவு, இப்படியே தொடர பின்னடைவு. ஆனால் என்னென்னா சாதி அரசியல் வேறு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு நம்ம அண்ணன். அந்த ரெக்கார்டு மேட்ரு வருவோம். சாதி நான் வந்து ஒரு இடையர் குல தலைவன், எனக்கு வந்து சீட்டு இல்லையா, நான் வந்து ராமநாதபுரத்தின்னு நான் ஜெயிப்பல்ல அப்படிங்கிற மாதிரி அண்ணன் இப்படி அடுக்கடுக்காக வந்து பதவி ப்ரமோஷன் மட்டும் கேட்டே இருந்திருக்காரு, வந்து செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆடியோ வேற வந்து உதயநிதிட்ட வந்து போயிடுச்சா. அண்ணன் என்ன சொல்லிருக்கா அப்படின்னா, தண்ணியை நல்லா போட்டிருக்காரு. போட்டுட்டு இவர் வந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்கார், உதயநிதியா நானா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா திறமையும் எனக்கு தான் இருக்குது, நான் வந்து பேசுவேன், நான் வந்து எழுதுவேன், நான் வந்து செய்தி தொடர்பாக போய் பேசுவேன், நான் ஒரு வக்கீல், எனக்கு திறமை இருக்குது. உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன திறமை இருக்குது? எப்படி கருணாநிதி வந்து அன்பில் தர்மலிங்கத்தை முந்தினாரோ அதே மாதிரி நெடுஞ்செழியனை எப்படி வந்து ஓரம் கட்டிட்டு கருணாநிதி வந்தாரோ அதே மாதிரி ஸ்டாலினுக்கு அப்புறம் நான் தாண்டா, அண்ணாவுக்கு அப்புறம் எப்படி கலைஞர் வந்து ஸ்டாலினுக்கு அப்புறம் நான் தாண்டா, உதயநிதி ஸ்டாலின் எனக்கு எடுப்பாக தான் நிற்பார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. அந்த ஆடியோ வந்து போயிருச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் பார்த்துருக்காங்க. ஏன்டா கட்சிக்குள்ளே வந்து எல்லாம் ஒரு ஆள் உனக்கெல்லாம் இது கொடுத்ததே பெருசு, கட்சி தலைவர் ஆகணும்னு திட்டம் போடுறியா அப்படின்னு சொல்லி தான் வச்சு ஓரம் கட்டிட்டாங்க. செம ச செம சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் பண்ண வந்து இதுக்கு முன்னாடி பேசின கால்வையில் நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் போட்டிருக்காங்களா, அதெல்லாம் இப்போ தான் பார்க்குறாங்க அமைச்சர்மா, என்னது நம்ம தலைவரை பார்த்து சக்கரை நாற்காலி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்களா, தெலுங்கர் கருணாநிதி அப்படி. தெலுங்கு தமிழில் வந்து கட்சி ஆரம்பித்தா சாதி கட்சி, அது என்னடா தெலுங்கர் கருணாநிதி திராவிட கட்சி, அந்த வீடியோலாம் வந்து போயிருக்குது. அதனால அந்த கொலப்படி காரணமாக அண்ணனுடைய பதவி வந்து இப்போ டீ ப்ரமோஷன் பண்ணப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் வந்து அடித்து துரத்துறாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்துருக்கு. மக்களே கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.